Praise Lord brothers and sisters. கர்த்தர் ஸ்தோத்திரம். இந்த மாசத்துக்கு வாக்குத்தத்த வசனத்திற்காக காத்திருக்கீங்களா? ஹல்லேலூயா. இந்த செய்தியை பார்த்து கேட்கிற தெய்வ பிள்ளைகளுக்கு இந்த மார்ச் மாசம் முதல் தேதி தருகிற வாக்குத்தத்த வசனம் என்னன்னு பார்ப்போமா? ஹல்லேலூயா. எபேசியர் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் இருபதாவது வசனம். நாம் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற, எப்படி நமக்குள்ளே வல்லமையாய் கிரியை செய்கிற ஆண்டவர். இன்னைக்கு ஒன்னாம் தேதி, இந்த மாசத்துக்குள்ள நானே ஏதாவது அற்புதம் என் வாழ்க்கையில நடக்காதா? ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி நடக்காதா? என் குடும்பத்துல, என் பிள்ளைகளுக்கு, என் தாய்க்கு, என் தகப்பனுக்கு, என் குடும்பத்தாருக்கு, என் நண்ப நண்பனுக்கு ஏதோ ஒரு காரியத்தை நினைச்சு நீங்க ஏக்கத்தோட இருக்கலாம். ஹல்லேலூயா. நீங்க என்ன வேண்டிக் கொண்டிருந்தாலும் பாருங்க, வசனம் சொல்லுது, நாம் வேண்டிக் கொள்ளுகிறதுக்கும் நினைப்பதற்கும் மிகவும் அதிகமாய். நீங்க என்னெல்லாம் வேண்டிக் கொள்ளுகிறீங்களோ, நீங்க எதையெல்லாம் நினைச்சீங்களோ அதற்கும் அதிகமாக ஆண்டவர் செய்கிறாரு. ஹல்லேலூயா. இது போல பாருங்க, நம்ம நினைச்ச வேலை கிடைக்குதா, இல்ல நினைச்ச அநேகருக்கு நினைச்ச வாழ்க்கை கிடைச்சிருக்குதா? யோசித்து பாருங்க. எல்லாம் சில ஆண்கள் சொல்றாங்க, கேட்டா ஏதோ ஒரு வாழ்க்கையை ஓட்டிட்டே போயிட்டே இருக்கணும், எப்படியோ வாழ்க்கை நடக்குது பிரதர் அப்படி சொல்றாங்க. சில மனைவிமார் சொல்றாங்க, பிரதர் நான் நினைச்சது ஒண்ணு, நடந்தது தலைகீழா இருக்குது. ஹல்லேலூயா. எதா இருந்தாலும் நம்ம கிடைச்ச வாழ்க்கையில சந்தோஷமா அதை கொண்டு போறதுதான் ஆண்டவர் பிள்ளைகளுக்கு அட அடையாளமும் அழகும் கூட. ஹல்லேலூயா. அதுபோல நீங்க நினைச்ச வேலை பாருங்க, நீங்க நினைக்காத ஒரு வேலையில மாட்டிக்கிட்டீங்கனாலும் அந்த வேலையை சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொண்டு அதை உண்மையா செஞ்சு பாருங்க. அந்த வேலையை லவ் பண்ணி பாருங்க, அன்பு செய்யுங்க. ஆண்டவர் உங்களை இன்னும் அதிகமாக நேசிப்பார். ஆனா வாக்குத்தத்தம் என்ன கொடுத்திருக்கிறாரு? ஹல்லேலூயா. ஆண்டவர் நாம் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாக வல்லமையாக வல்லமையாக செய்கிறவர். ஹல்லேலூயா. நீங்க என்ன வேண்டிக் கொண்டீங்க? ஹல்லேலூயா. நம்முடைய ஏதோ ஒரு தேவைக்கு நம்ம சில நேரம் பாருங்க, நம்ம இவ்வளவு ஒரு கொஞ்சம் தேவைக்காக நம்ம நினைச்சிருப்போம், ஆண்டவர் சமுதாயம் ஒரு விண்ணப்பம் வச்சிருப்போம், ஆனா அது அதிகமாக செய்கிறாரு. இந்த உலகத்துல எந்த மனுஷன்டையோ மனுஷிகிட்டயோ நம்ம சொன்ன சொன்னது மட்டும் அந்த ஒரு காரியம் தான் நடக்கும். ஆனா ஆண்டவர்கிட்ட அப்படி இல்லை. ஹல்லேலூயா. எது பாருங்க, அன்னாள் மலடியா இருந்தாங்க, குழந்தை இல்லை. எல்லாரும் ஒரு குழந்தை இல்லைன்னா எப்படி என்னெல்லாம் பேசியிருப்பாங்க, கல் அடிச்சிருப்பாங்க, நையாண்டி பண்ணிருப்பாங்க, குழந்தை இல்லை நீ அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த அன்னாளுக்கு அவங்க கேட்டது, அவங்க வேண்டிக் கொண்டது ஒரு குழந்தை. அப்படி ஒரு குழந்தை இல்லைன்னா பா பால் குடிக்க மறந்த உடனே, பால் குடிச்சு மறந்த உடனே நான் ஆலயத்துக்கே உங்களுக்கு ஃப்ரீயா கொண்டு விடுறேன் ஏசப்பான்னு வேண்டினாங்க. ஆனா ஆண்டவர் கொடுத்தது என்ன? அவங்க கேட்டது ஒரு குழந்தை. ஆண்டவர் ஒரு குழந்தையும் கொடுத்து அடுத்த எக்ஸ்ட்ரா மூணு குழந்தை கொடுக்கிறாரு பாருங்க. அதனால ஆண்டவர் என்னைக்குமே ரெட்டாந்தனையா ஆசீர்வாதம். யோபையா எவ்வளவு வேதனைப்படுத்தாரு, கண்ணீர் விட்டாரு. இந்த வியாதிகளுக்காக தன்னுடைய நண்பர்களுக்கு சுகத்துக்கு வேண்டினார், தன்னுடைய வியாதிக்காக வேண்டல. என்ன மாதிரி பாதிக்கப்பட்டு உள்ள நம்ம ஜெபிக்கிறோம் பாத்தீங்களா, நமக்கு ஒரு வியாதி வந்தா என்ன மாதிரி உள்ள வியாதி உள்ளவங்களுக்கு சுகத்தை கொடுங்க ஏசப்பான்னு சொன்னீங்கன்னா ஆண்டவர் நமக்கு சுகத்தை கொடுப்பாரு. ஆனால் ஒரு குழந்தையை கேட்டாங்க, ஆண்டவர் ஒண்ணுக்கு நாலா கொடுத்து திருப்பி கொடுக்குறாரு. எப்படி எக்ஸ்ட்ரா மூணையும் கொடுக்குறாரு. இப்படி எவ்வளவு அற்புதத்தை சொல்லலாம். அதனால உங்க வாழ்க்கையில நீங்க வேண்டிக் கொண்டு நினைக்கிறதுக்கும் வேண்டிக் கொள்கிறோம் அதிகமா செய்வார். ஹல்லேலூயா. உங்க மனசுல ஏதோ நினைச்சிருக்கீங்க, ஆனா அதை காட்டிலும் அதிகமாக செய்கிற ஆண்டவர். இந்த மாசத்துல எதுக்கும் கலங்காதீங்க. உங்க எல்லா சூழ்நிலையும் அப்படியே தலைகளை சொல்லுவாங்க, என் வாழ்க்கை அப்படியே எங்க இருந்த நான் நினை நான் கூட நினைச்சு பார்க்கவே இல்லை, நான் நினைக்கவே இல்லை, நான் வேண்டிக் கொண்டது ஒண்ணு, ஆனா நினைச்சதை காட்டிலும் அதிகமா ஆண்டவர் என் வாழ்க்கையில செஞ்சிட்டாருன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி எத்தனையோ பேர் சொல்றாங்க. அந்த ஹல்லேலூயா, அந்த காரியத்தை உங்க வாழ்க்கையில செய்ய போறாரு. எதுக்கும் கலங்காதீங்க, திகையாதீங்க, பதறாதீங்க. பிசாசு பயத்தை கொண்டு போடுவான், இனி அவ்வளவுதான் நினைக்க வைப்பான். ஆனா அதெல்லாம் நினைக்காங்க. எத்தனையோ மனுஷர்கள் நீங்க எதிர் நீங்க நினைச்சிருப்பீங்களா, இவங்க மூலியமா எனக்கு அந்த காரியம் நடக்கணும்னு. அவங்க மூலியம் ஒருவேளை நடக்காம போனாலும் ஆண்டவர் உங்களை கைவிடவே மாட்டாருங்க. அவர் வேண்டிக் கொள்வதற்கு அதிகமா, ஏசப்பா எனக்கு இந்த காரியத்துல ஒரு தேவை இருக்கு, இந்த காரியத்துல ஒரு விடுதலை வேணும், இதுல ஒரு மாற்றம் வேணும், இப்படி எல்லாம் நீங்க என்னறீங்களா, ஜெபிக்கிறீங்களா? நீங்க வேண்டுகிறதுக்கு வேண்டிக் கொள்ளும் இறுதியாக ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுக்க வல்லவரா இருக்காரு. அவர் சமூகத்துல நீங்க ஜெபிங்க, உங்களுக்கு வாக்கு கொடுத்துறாரு. என்ன வாக்கு கொடுத்திருக்காரு? ஹல்லேலூயா. நாம் வேண்டிக் கொள்வதற்கும் நினைக்கிறதுக்கும் மிகவும் அதிகமா வல்லமை செய்கிற ஆண்டவர், அதிகமா செய்கிறவரா. ஆனா கலங்காதீங்க, என்னையில இருந்து ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, நான் நினைப்பதற்கு வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமா என்னுடைய வாழ்க்கையில செய்யுங்கப்பான்னு ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் அதிகமா செய்ய போறாரு. இன்னும் அவர் சமூகத்துல ஜெபிப்போமா? ஜெபம். பரிசுத்த தகப்பனே, இந்த அருமையான வேளையிலும் ஆண்டவரே, இந்த இந்த மாசத்துல கூட இந்த தேவ பிள்ளைகளை நீர் கொடுத்த அந்த வாக்குத்தத்தம் நூற்றுக்கு நூறு இந்த மாசத்துல நிறைவேற உதவி செய்வீராக. ஆண்டவரே, நான் நினைச்சு கூட பார்க்கல, நான் வேண்டினதுக்கு அதிகமாக என் வாழ்க்கையில நீர் செய்துட்டீங்கன்னு சொல்லி இந்த பிள்ளைகள் சாட்சி சொல்லத்தக்க நீர் இரக்கம் பாராட்டுவீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.